சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே ஐயப்ப சுவாமி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நீ வேண்டுமானால் பார்த்து கொண்டே இரு. அப்பா நான் சொல்வதை நீ சற்றும் நம்பவில்லை. உன்னுடைய வேண்டுதல்களை நான் நிறைவேற்றி விடுவேன். காலதாமதம் ஆனால் தப்பாது என்று நான் சொன்னாலும் உன் மனதால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என் மீதான சந்தேகம் நாளுக்கு நாள் உனக்கு அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. அனைத்தும் நன்றாக முடிந்துவிடும் என்று சொல்கிறீர்களே அப்பா, இது நாள் வரை எதுவுமே முடிந்த பாடில்லை. மாறாக கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம், பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வந்து என்னை சூழ்ந்து என்னுடைய வாழ்க்கையை மிகவும் கடினமாக இருக்கிறது அப்பா. எப்பொழுதுதான் உங்களுடைய கருணை பார்வை என் மீது பட்டு என்னுடைய வாழ்க்கை வெளிச்சமாகும் என்று ஒவ்வொரு நாளும் ஏங்கி காத்து கொண்டிருக்கின்றாய். என்னிடம் நீ இது பற்றி கேள்வியாய் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அதற்கான விடையை இப்பொழுது கூறுகின்றேன் கேள். நீ வேண்டுமானால் பார்த்து கொண்டே இரு. என்னுடைய பார்வை உன் மீதே இருக்கின்றது. நாளை விடியல் முதல் உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற தொடங்கவிருக்கின்றது. அப்பொழுது நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைக்கப் போகின்றாய். இது நாள் வரை காத்த பொறுமையும் என் மீதான நீடித்த நம்பிக்கையும் நிச்சயம் உன்னை கைவிடாது. எப்பொழுதும் நீ பயம் கொள்ளாதே. எதை நினைத்தும் நீ பயம் கொள்ளாதே. உன்னை அனைத்திலிருந்தும் உன் அப்பா நான் பாதுகாப்பேன். உன்னுடைய தோல்வி எங்கே ஒளிந்துள்ளது என்று உனக்கு தெரியுமா? பிரச்சனைகள் வரும் பொழுது அல்ல, பிரச்சனைகளை கண்டு நீ பயந்து விலகும் போதுதான். நான் ஏற்கனவே சொன்னது போல் நான் இருக்க நீ எதற்காக இவ்வளவு பயப்பட வேண்டும்? துணிந்து செயல்படு தங்கமே. உன்னை வாழ்வில் உயரத்தில் வைக்க நான் இருக்கின்றேன். நீ விழும்பொழுதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், மனது உடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்கவும், தனிமையில் நீ அழும் பொழுதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன் அப்பா நான் எப்பொழுதும் இருப்பேன். காலங்கள் மாறலாம், நீ நம்பிய மனிதர்கள் மாறலாம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத உன் அப்பா முழுமையான உன் வாழ்க்கை சூழ்நிலையை வசந்த காலமாக மாற்றுவேன். என்னுடைய புன்னகை உன் மனதை தொட்டது என்றால் அந்நேரமே உனக்கான நல்ல நேரம் வருகிறது என்று அர்த்தம். உனக்கு வரும் அனைத்து பிரச்சனைகளும் ஒரு நொடியில் மறைந்துவிடும். நீ எப்பொழுதும் சோர்வடைந்து மட்டும் விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வந்து உன்னுடைய கைகளில் சேர்க்கும்.
உனக்கென யாரும் இல்லை என்று கலங்காதே தங்கமே. ஒரு பொழுதும் அவ்வாறு நினைக்காதே. எந்த ஒரு நேரத்திலும் யார் சாயலிலாவது நான் உன் அருகிலேயே இருப்பேன். உன்னால் தீர்க்க முடியாத ஒரு கடினமான சூழ்நிலையையும் அல்லது பிரச்சனையையும் நீ எப்போதாவது எதிர்கொள்ள நேர்ந்தால் அதை என்னிடம் ஒப்படைத்து விடு. தீர்க்கும் வழிகளையும் தைரியத்தையும் நான் உனக்காக உருவாக்குவேன். நான் உன்னை விட்டு ஒரு நாளும் விலக மாட்டேன். உன்னை என்றும் நான் கைவிட மாட்டேன். இனி உனக்கு நல்லதே நடக்கப் போகின்றது. நான் இருக்கிறேன். சுவாமி சரணம், ஐயப்ப சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.